தனுசு ராசி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி எவ்வாறு இருக்குது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் நடைபெறக்கூடிய மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் பதினான்காவது தேதி பதினாலாம் தேதி குரு பெயர்ச்சி, மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி. தனுசு ராசிக்கு எவ்வாறு இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு மூலம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதமும், பூராடம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதமும், உத்திராடம் ஒரு பாதம். இந்த மூல நட்சத்திரக்காரர்களுக்கு திருமண வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய காலம் என்றே சொல்லிட ஒரே வார்த்தை. திருமண பந்தம், குழந்தை பேர் என்னென்ன இருக்குதோ இவை அனைத்தும் உடனுக்குடன் கிடைக்கின்ற பாக்கியம் பெற போகிறாங்க. கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை தீர்க்க போது புதிய தொழிலை எடுத்து செய்கிறதுக்கான பாக்கியம் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு. இதுவரைக்கும் தலையாக பிரச்சனையாக இருந்த அந்த கடன் பிரச்சனை, வீட்டில் விரயம் விரயம், வீட்டில் இருக்க முடியல சுவாமி, கடன் பிரச்சனையே ரொம்ப பெருசாகுன்னு அதெல்லாம் கழிக்கிறதுக்கான அமைப்பு. தொந்தரவான இடமாற்றம் கண்டிப்பாக இருக்கும் சாமி. இடமாற்றம், வேலை மாற்றங்கள்லாம் கண்டிப்பாக உண்டு. பயப்பட தேவையில்ல. திருமண பந்தமெல்லாம் கைகூடி விடும். உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இது வரைக்கும் தடையாக இருந்து வந்த பிராபலமான விஷயங்கள் எல்லாமே இனி சரி செய்யக்கூடிய அமைப்பு தான். இனிமேல் பிராபலமான விஷயங்கள் எல்லாமே சரி செய்யக்கூடிய அமைப்பு. இன்னொரு குழந்தை பாக்கியம் கிடைக்கின்ற வாய்ப்பை பெற போகிறாங்க. ட்வின்ஸு கூட பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். பயப்படவே தேவையில்லை. ஐயா வண்டி வாகனங்கள் போக்குவரத்து அதிகரிக்கையா, பயப்பட தேவையில்லை. வண்டி வாகனங்கள்லாம் கிடைக்கும் கண்டிப்பாக. டூ வீலர்ஸ் ஆகட்டும், ஃபோர் வீலர்ஸ் ஆகட்டும், என்ன கார் வண்டி வாகனங்கள் எல்லாமே கிடைக்கும். இடம் சார்ந்த விஷயங்கள், இடம் சார்ந்த விஷயங்கள், வீடு வண்டி வாகனங்கள் எல்லாமே கிடைக்கும். அதில் எந்த குறையும் நல்ல ஒரு ஜாக்பாட் காலம் என்றே சொல்ல ஒரே வார்த்தை. உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் ஐயா. நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம். தனுசு ராசி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி எவ்வாறு இருக்குது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் நடைபெறக்கூடிய மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் பதினான்காவது தேதி பதினாலாம் தேதி குரு பெயர்ச்சி, மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி. தனுசு ராசிக்கு எவ்வாறு இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு மூலம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதமும், பூராடம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதமும், உத்திராடம் ஒரு பாதம். இந்த மூல நட்சத்திரக்காரர்களுக்கு திருமண வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய காலம் என்றே சொல்லிட ஒரே வார்த்தை. திருமண பந்தம், குழந்தை பேர் என்னென்ன இருக்குதோ இவை அனைத்தும் உடனுக்குடன் கிடைக்கின்ற பாக்கியம் பெற போகிறாங்க. கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை தீர்க்க போது புதிய தொழிலை எடுத்து செய்கிறதுக்கான பாக்கியம் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு. இதுவரைக்கும் தலையாக பிரச்சனையாக இருந்த அந்த கடன் பிரச்சனை, வீட்டில் விரயம் விரயம், வீட்டில் இருக்க முடியல சுவாமி, கடன் பிரச்சனையே ரொம்ப பெருசாகுன்னு அதெல்லாம் கழிக்கிறதுக்கான அமைப்பு. தொந்தரவான இடமாற்றம் கண்டிப்பாக இருக்கும் சாமி. இடமாற்றம், வேலை மாற்றங்கள்லாம் கண்டிப்பாக உண்டு. பயப்பட தேவையில்லை. திருமண பந்தமெல்லாம் கைகூடி விடும். உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இது வரைக்கும் தடையாக இருந்து வந்த பிராபலமான விஷயங்கள் எல்லாமே இனி சரி செய்யக்கூடிய அமைப்பு தான். இனிமேல் பிராபலமான விஷயங்கள் எல்லாமே சரி செய்யக்கூடிய அமைப்பு. இன்னொரு குழந்தை பாக்கியம் கிடைக்கின்ற வாய்ப்பை பெற போகிறாங்க. ட்வின்ஸு கூட பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். பயப்படவே தேவையில்லை.
ஐயா வண்டி வாகனங்கள் போக்குவரத்து அதிகரிக்கையா, விட தெரியல. வண்டி வாகனங்கள்லாம் கிடைக்கும் கண்டிப்பாக. டூ வீலர்ஸ் ஆகட்டும், ஃபோர் வீலர்ஸ் ஆகட்டும், என்ன காரு வண்டி வாகனங்கள் எல்லாமே கிடைக்கும். இடம் சார்ந்த விஷயங்கள், இடம் சார்ந்த விஷயங்கள், வீடு வண்டி வாகனங்கள் எல்லாமே கிடைக்கும். அதில் எந்த குறையும் நல்ல ஒரு ஜாக்பாட் காலம் என்றே சொல்லுவேன். ஒரே வார்த்தை, உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் ஐயா. நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.